அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், நம்ம இதில் நிற்கிறோம் வந்து பாலஸ்தீன் டேட்டில் டூ பார்ட்டு மூணாம் கட்டத்தில் நாங்கள் நிற்கிறோம். இதில் நாங்கள் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? நாங்கள் ரெண்டாம் கட்டத்தை பார்த்துட்டோம், அமெரிக்கா ஒரு ஊரே அழிஞ்சதை பற்றி. இதை மாதிரி நம்ம இதில் பார்க்க போகிறதும் பலஸ்தீன். இதில் இதுக்கு முந்தி நம்ம பலஸ்தீனோட சின்ன வீடியோ ஒன்று பார்த்துடலாமா? வாங்க, அது போதும், மற்ற ரெக்கார்ட் பண்ணலாம். நல்லா வாழ்ந்த இந்த குடும்பங்களை பிரித்த இஸ்ரேலர்கள் அந்த காட்சியாக குழந்தைகள் தாய் தகப்பன் கூட இல்லாமல் அனாதை நிற்கிறது, குடும்பங்கள் கைவிட்ட நிலையில் குழந்தைகள் நிற்கிற அந்த மணி விஷயங்களெல்லாம் இந்த வீடியோ நாங்கள் இவ்வளோ டார்கெட் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்க்கும்போதே நம்ம அறியாமல் நமக்கே கண்ணீர் வரும். முஸ்லீம்களை சாபத்தை வாங்கின இந்த அமெரிக்கா ஏன் பலஸ்தீனுக்கு நரகத்தை காட்டணும்னு நினைத்த அமெரிக்கா என்ன ஆயத்தில் நிற்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை தான் நீங்கள் பார்க்கணும்டா. பலஸ்தீன் டூவில் ரெண்டாம் கட்டத்தை போய் பாருங்கள், புரியும். மற்ற நாடுகளை பரவ விட்டால் நம்ம வெறும் உயரத்தில் வந்துருமா என்று நினைத்த அமெரிக்கா முதலாக என்ன செஞ்சிட்டோமா, உலக நாட்டிலே அமெரிக்கா மட்டும்தான் ஆயுதம் தயாரிக்கணும், வேற ஒரு நாடுமே ஆயுதம் தயாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி இது ஒரு வரியை விதித்தது. அதை எதிர்த்து நின்ற இந்தியா இப்போ என்ன நிலைமை இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பலஸ் அப்பஸ்ட்டுக்கு பாகிஸ்தானுக்குமே கையில் ஆயுதம் கொடுத்து இந்தியாவை அழிக்க பார்த்த அமெரிக்கா இப்போ என்ன செய்கிறேன்டா, இஸ்ரேல் கையில் ஆயுதத்தை கொடுத்து பலஸ்தீனை அழிக்க ட்ரை பண்ணியிருக்குது. இது என்ன காரணம் தெரியா? அமெரிக்காவுக்கும் பலஸ்தீனுக்கும் இடையில் இருந்தது. ஆனால் பலஸ்தீனை அழிக்கணும் என்று முடிவு மட்டும் இல்லை, பலஸ்தீனை இஸ்ரேல் கையில் கொடுக்கறதுக்கு அமெரிக்கா முன் வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்து கொண்டு இருந்துச்சு. ஆனால் பலஸ்தீன் பக்கம் சப்போர்ட் பண்ணி உலகத்திலேயே முஸ்லீம் நாடுகள், அமெரி முஸ்லீம் நாடுகள், அரபு நாடுகள், எல்லா நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காட்ட சம்மதம் பேசி பார்த்துச்சு, ஒத்து வரலை. ஏ மேலும் மேலே நீதிமன்றம் சபை அத்தனையுமே பேசி பார்த்துச்சு, அதுவும் சமாதானத்துக்கு கொண்டும் செஞ்சல. இஸ்ரேல் பலஸ்தீனை அழிச்சு கொத்து கொத்தாக அழிச்சுன்னு இருக்கிறாங்க. அந்த டைமில் பலஸ்தீனுக்கு வெள்ளைக்கொடி காட்டிச்சு முஸ்லீம் அரபு நாடுகள். ஆனால் இங்கால இஸ் அமெரிக்காவோடு சேர்ந்து இஸ்ரேலும் சேர்ந்து பலஸ்தீனுக்கு கருப்பு கொடி காட்டின மட்டும் இல்லாமல், அமெரிக்கா நட்பு நாடுனா கருப்பு கொடியை காட்டின மட்டும் இல்லாமல் பலஸ்தீனுக்கு எதிர்ப்பாக சிவப்பு கொடியை காட்டிச்சு. அந்த கோபம் முஸ்லீம்களுக்கு பெரிய சவாலாகவும் முடிந்தது. அந்நேரத்தில் அல்லாஹ் இப்போ அமெரிக்காவுக்கு சிவப்பு கொடி காட்டினான் தெரியுமா? லூசி மாதிரி கேட்கிற அல்லாஹ் எங்கே அமெரிக்காவுக்கு சிவப்பு கொடி காட்டினான்னு நீங்கள் தெரியணுமா? இதில் ஃபோர்த் பார்ட்டை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். இதோ ஒரு தெளிவாக நீங்கள் சொல்லணும்டா இதில் டூ பார்ட்டுக்கு நீங்கள் பார்க்கலாம். இவஸ் டூ பார்ட் இல்லை, தேர்ட் பார்ட் போய் பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஃபர்ஸ்ட் லுக்.